அள்ளியே பூசியே அங்கம் மணக்கவில்லையே முருகையா, அங்கம் மணக்கவில்லையே.
அத்தரும் சவ்வாதும் மல்லிய பூசினும் மங்கம்மா நக்கவில்லையே முருகையா, அங்கம்மா நக்கவில்லையே.
சாமி சாமி சாமி
சாமி சாமி,
என்னடி என்ன
என்ன இப்படி பாடுறிய பாட்டு? ஒரு ஐயர் இப்படி பாடலாமா? ஐயர் வாழ்
என்ன ஆயிடுத்தோ? வர வர பிராமணால் சூத்துறாங்களா பாகுபாடெல்லாம் போயிடுத்து பிராமணால் பாடுற பாடல்ல பிழை கண்டுபிடிச்சுட்டு இருக்கேன்.
உங்க பாட்டுல புள்ள பிழை இருக்கு.
இருக்கிறனால தான் சொல்றோம்.
அம்பி அத்தரும் சவ்வாதும் மல்லிய பூசினும் அங்கம் மணக்கவில்லையே முருகையா, அங்கம் மணக்கவில்லையே.
எங்க ஏ முருகையா அங்கம்மா நக்கவில்லை இல்லை பாட்டு
பிரிச்சு சொல்லுங்க, பிரிச்சு சொல்லுங்க.
பிரிக்க வினயம் பண்ணிட்டு இருக்க மாமா.
பிரிக்க வேணாம், சேர்த்தே சொல்லுங்க.
ஓ சேத்துல நன்றில எப்படி இருக்க?
முருகன் பாடல் இது, தப்பா பாடக்கூடாது.
நன்னா இருக்கலாம், எந்த குறையும் இருக்காது.
நல்லா இருக்கிறோம்.
இந்த ஆண்டு நம்ம வந்திருக்கோமோ சொன்னேஸ்வரர் எந்த குறையும் வராது, ஓஹோன்னு இருக்கும், நல்லா இருப்பேன்.
ஆ ஆமா,
எப்படி அப்படியே நல்லா இருக்கலா? அண்ணா எப்படி இருக்க? நம்ம பழைய கம்பெனி வாண்டி.
என்ன சாமி?
ஏண்டி பையன் யாரு புதுசா இருக்கிறது இந்த வருஷம் செட்டப்பா?
ஆ இல்ல, என் கொழுந்தனாரு, என் கொழுந்தனாரு
ரொம்ப கிழவனா இருக்கானே.
இதை வச்சு என்ன பண்ணிட்டு இருக்கிற?
அது இளநர, வேற ஒண்ணும் இல்ல.
எல்லாம் நிறையா. என்ன எப்படி வந்திருக்கு?
ஆத்துக்காருக்கு அழகு குத்தணும்.
அழகு குத்திருக்காளா?
எதுக்கு என்ன அளவு என்ன?
ம்
அழகு குத்தி என்ன என்னடி பகவானுக்கு நேர்த்திக்கிறனா?
ஆமா ஆமா, இது அபிஷேகம். ஆமா.
ஆமா ஆமா, முதல்ல அவளை அழைச்சிட்டு வாங்கடி. ஆஹா ஆஹா, எம்பெருமானே பாருங்கோ, இந்த காட்சியெல்லாம் வேற எங்கேயும் கிடைக்காது பாருங்கோ.
அரோகரா அரோகரா
ஆமா, பக்தன் பக்தன் ஒருவன் எம்பெருமான் முருகப்பெருமானுக்காக அழகு குத்தி வரா பாருங்கோ.
அரோகரா அரோகரா.
கந்தனுக்கு வேல் வேல், முருகனுக்கு வேல் வேல்.
கந்தனுக்கு வேல் வேல், முருகனுக்கு வேல் வேல், வேல் முருகா வெற்றி வேல் முருகா அரோகரா, வேல் முருகா வெற்றி வேல் முரு அரோகரா.
எந்த
ஏங்க என்ன இப்படி விழுந்து தூங்கிட்டாரு, படுத்துட்டாரு, நான் என்ன பண்ணுவேன்?
ஏ
ஆமா,
ஏங்க
எம்பெருமான் முருகப்பெருமான் மேல பக்தி.
அதுக்கு இப்படியா?
ஆஹா, எம்பெருமான் கவட்டுக்குள்ள கைய விட்டுட்டான் பாரு.
எங்க பாப்பா?
எம்பெருமான்
அதை பிடிக்காதீங்க, அதை பிடிக்காதீங்க. சாமியை பிடிச்சி எந்திரிக்கலாமா?
ஆஹா, எந்த குறையும் இருக்காதடா.
அப்பா என்ன வேலு இத்த பெரிய வேலு குத்திட்டு வர்றாப்புல ஒரு
நேத்திக்கடன் ஆஹா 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 வந்து இறங்கி நிக்கிறானே சுவாமி. ஆஹா, எந்த குறையும் இருக்காது, கவலைப்படாத, எல்லாம் நல்லா இருக்கு. ஏண்டி என்ன இப்படி கொண்டாந்துருக்கிறது?
சாமி
என்னது? என்னடா உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு.
சாமி கையெடுக்கிறேன்
சாமிக்கெல்லாம் கையை எடுத்துருங்கடா. வர வர பிராமணால் சூத்துறாங்க, பாகுபாடுலாம் போயிடுத்து, மரியாதைலாம் போயிடுத்து. அந்த காலத்துல எங்களவா தெருவில் நடந்து வந்தவா எதிர்த்து வர்றவா செருப்பை கழட்டி கையில வச்சுண்டு, செருப்பை கழட்டி மறைச்சு வச்சுண்டு வாங்கோ சுவாமி எப்படி இருக்கேன் நன்னா இருக்கேளான்னு கேட்டுட்டு இருந்தான்.
எதுக்கு இப்ப
இப்ப நம்ம தெருவில் நடந்து வந்தா வாடா ஐரேன்றாங்க.
வேற
இப்ப நாங்க ஐரை ஆயிட்டோம்.
ஏன்
ஏண்டா?
சாமி, கையெடுத்து கும்பிடுறேன்னு.
ஆமா, கையை எடுத்துருங்கோ சும்மா.
அவருக்கு வாயில அளவு குத்துறதுனால வலியில பேச முடியாம பேச, அதனால மொட்டை மொட்டையா வருதுன்னு கோச்சாதீங்க.
ஓ, அதனால வாய் வருதா? என்னடி? அது சரி சரி சரி. ஆமா, இது என்ன அர்ச்சனையா?
சாமி கேட்க. ஆமா,
என்னடி தினைக்கு அர்ச்சனையே பண்ணிட்டு இருக்கேன்.
அர்ச்சனா பண்ணுங்க.
ஒரு நாளாவது ஒரு செம்பு பால் கொண்டாந்து கொடுத்தேன்னா எம்பெருமானுக்கு இதெல்லாம் கிளஞ்சி வச்சுண்டோ அவன் சிரசில அந்த பாலை விட்டு கீழே வர்ற பாலை வாங்கி உன் வாயில விடலான்னு. ஏண்டி
எனக்கும் எனக்கும் ஆசைதான். ஆனா பாலாபிஷேகம் பண்றதுக்கு பால் வேணுமா இல்லையா?
பால் வரலையா?
பால் வருதா வரலையா?
எங்க பாத்துக்கிட்டு இருக்க, எங்க பாத்துக்கிட்டு இருக்க?
என்னடா இங்க வர்றவாள்லாம் வெறுஞ்சம்பே ஆட்டிண்டு வர்றா, பால் வரமாட்டேன்றதுன்றா.
உன்னாலதான் வர வைக்க முடியலையே அப்படி சொல்லு.
என்ன பண்ண சொல்றேன்? ஆமா, அஷ்டூத்திரமா சகஸ்ரநாமா.
ம், அப்படின்னா என்ன சாமி?
என்னது
அஷ்டூத்திரம்னா ஆயிரத்தி எட்டு மந்திரம் ஒரு ரூபா தட்சிணை. சகஸ்ரநாமம்னா நூத்தி எட்டு மந்திரம் அஞ்சு ரூபா தட்சிணை. நான் அஞ்சுல செய்யவா இல்ல ஒண்ணுல செய்யவாடி?
என்னமோ கேக்குறாரு அவரு.
ஏதாவது ஒண்ணுல செய்யுங்க சாமி,
அவளும் பிரியப்பட்டு கேட்டுருக்கா, ஒண்ணுல செய்யுங்கோ ஒண்ணுல செய்யுங்கோன்னு.
நீ என்ன செய்ய போறிய சார்?
என்னடி பண்றது?
எதுல செஞ்சா எங்களுக்கு தெரியாம போகும்.
நேரங்காலம் நேரங்காலம் கிடைக்க மாட்டேன்றது. ஆமா
கிடைச்சாலும் தகுத்திருத்தம்.
அம்பே, பகவானுக்கு எப்படி அலங்காரம்?
ஆஹா, பிரமாதம் பிரமாதம்.
ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு மேல செலவாயிருக்கிறது
எதுக்கு சாமி?
எதுக்கு
அந்த வைர கிரீடத்திற்கு.
ஆ,
கையில புடிச்சுட்டு இருக்காள, என்ன வேலை நினைச்சுட்டு இருக்கே?
என்ன வேலை?
என்ன வேலு இல்லையா?
சில்வர்னா அபிஷ்டு தங்க வேல்றான்.
தங்கவெள்ளி தங்கவெள்ளி இறந்து போய் ரொம்ப காலம் ஆச்சே.
தங்க வேலு எப்படி வெள்ளை?
ஐயோ, தங்கத்துல செஞ்ச வேல்றான் அபிஷ்டு.
இந்த தங்க வேல்ல ஏன் சாமி தங்க வேல்ல மஞ்சள் கலர்ல இருக்குது, வெள்ளை கலர்ல இருக்கு?
எவன் எவனு களவாணி பயில கலாண்டு விடாங்கன்னு நான் தான் வெள்ளை பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கேன்.
ஆ,
பத்தியா எவ்வளவு ஒரு
நீங்க இருக்கும் போதா
பகவானை காப்ப.
புத்திசாலிடா
களவாணி வரப்போறேன் இங்க.
அதுதான்.
சாமி அப்படிலாம் பேச.
இவெல்லாம் யார் தெரியுமா?
ஆ,
சாதாரணப்பட்டவன் அந்த காளையர் கோயில் மேடையில் வந்து உட்கார முடியாதுடா.
அப்புறம் சிபிஐ ஆஃபீஸரோ?
மார்பன், ஆமா, மார் மாபெரும் விற்பனர்கள் உட்கார்ந்துட்டு இருக்கான்.
சிபிஐ ஆபீசர்
நான் கூட மேலுக்கு பாதுகாப்பாக்கணும்.
ஆமா, டேய் இவா இவா சிபிஐ தான்டா.
ஆ,
ஆமா, பொட்டிக்கு சிபிஐ இவா.
ஓ,
எந்த பெட்டி எப்படி இருக்கு, என்ன எந்த இது என்னென்ன எங்கெங்கே எப்படி எப்படி பேசும் அதெல்லாம் இவா. அவ அவா இருக்காள் யார் தெரியுமாண்ணா?
அவா
ஆ,
ஆமா, பெரிய சங்கதி ஈமச்சாம்பட்டி ஜமீன்.
அவ்வளோ பெரிய சங்கா,
ஆமா, டேய் பெரிய சங்கதிடா,
சாமி சாமி
பெரிய சங்கதி
பெரிய பெரிய மிருதங்க வித்வான்.
வித்துட்டான்னா அப்புறம் எப்படி வாசிப்பான்?
மிருதங்க வித்துவான்.
ஏய், மத்தவை விற்பான், இவன் வாங்குவான்டா. அபிஷ்டு இவன் இருக்காள யார் தெரியும்?
அதான் சுத்தி வச்சிருக்காங்க கட்ட.
இவன் இவன் இருக்காள யார் தெரியுமோ?
தெரியும் அவரை தெரியும், ஊட்டி உருளைக்கிழங்கு வியாபாரி.
அதுக்கு
ஐயோ கண்ணை முடிச்சு பாருங்க.
அது மேட்டுப்பாளையத்துல பார்த்தது வேற ஆள்றா.
இவர் இல்லையா?
இவர் யாருன்னா புதுக்கோட்டை மாநகரத்துல இவர் தான் பெரிய ஆல்ரவுண்ட்.
என்னது
ஆல்ரவுண்டேன்னு சொன்னேன்.
என் காதுல வேற மாதிரி
இதையே பேசிட்டு இருக்கோம்.
அது ரவுண்ட.
சாமி என்ன குடுமி
ஐயா ஏன் பேசிட்டே சுத்தமா பேசிட்டே குடுமைய.
மொழுக்கட்டையில
சாமி இருமுடி கட்ட போறாரு போல இருக்கு. அதுல நெய்த்தங்க அடைச்சு.
அதை மொழுக்கட்டி இருக்கு
அவாள் இவாள பிரதர்ஸ் தானே, ஒன்றும்
ஆமா,
அவங்க அவனுக்கு
ப்ராப்ளம் கிடையாது. பேச்சு ஞாபகத்தில் என்ன பண்றது எது பண்றதுன்னு புரியல.
என்ன செய்ய போறீங்க சாமி?
சாமி.
வேட்டியை சிரிச்சுட்டு என்னமோ செய்ய போறீங்களா? என்னது
நேற்று வந்த தேங்காய் லோடில் ஒரு பாம்பு இருக்கான் தேங்காய்க்குள்ள.
தேங்காயில பாம் இருக்கா?
ஆமா
பாமா?
மாமா
தேங்
பாமா
என்னங்க
ஏய்
ஆமா,
மாமா
பாமாம்டா.
ம் பாமா
தேங்காய் சைஸ் வேற ஒரு மாதிரி இருக்கிறது.
கூப்பிட்டீங்களா மாமா?
எல்லா தேங்காயும் அப்படித்தான் இருக்கும்.
தேங்காய் இப்படி இருக்கிறத பத்தி கவலைப்படலடா.
ஆ
இதை இப்படி வச்சு அடிக்கிறச்சே ஏங்காய்க்கு ஏதாவது பாதிப்பு வந்து கொடுத்தோம்னா என்ன பண்றது?
இருந்தா தானே,
என்னது காயா? என்ன சொல்றீங்க?
அபிஷ்டு
அதுக்கப்புறம் அது இருந்தா தானே.
இன்சூரன்ஸ் போட்டு வச்சிருக்கேன்டா. அபிஷ்டு எம்பெருமானே முருகன்.
சாமி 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 என்ன பண்ண போறேன்?
கையடிக்க போறீங்களா?
ஏண்டி நானும் ஓட்ட பந்தயமா ஓட போறேன்?
அப்புறம் இப்படி தூக்கி பிடிச்சிட்டு போறீங்களே வச்சு.
இது பெரிய மனுஷன் புர்ரே.
ஆ
இந்தாங்க சாமி, இதுல உடைங்க.
ஏதோ
ஏப்பா அவர் என்ன சட்னிக்கா உடைக்க போறாரு?
சாமி
பாத்திரங்களுக்கு பேர் வெற்றதே.
எவன்டாவே பழைய தொழிலை ஞாபகப்படுத்துறதே.
எங்க பேரையும் சேர்த்து வெட்டுங்க.
இதுக்கு முன்னாடி அதுதான் தொழில் போல இருக்கு.
அப்ப அதான் யார் மத்துக்கு இருக்காரா?
கொரோனா நேரத்துல தொழில் இல்லடி, என்ன பண்றது? அப்பதான் பழைய பாத்திரங்களுக்கு பேர் விட்ட போனேன்.
சரி விடுங்க,
ஏய்
அடிங்க அடிங்க மாமா.
ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
பழைய பாத்திரங்களுக்கு பேர் விட்ட போனோம்னு போய் பாக்குறீ, எல்லா பாத்திரத்திலையும் நம்ம பேர் இருக்கிறதுடா.
ஆ அது சரி, புது பாத்திரங்கள் தான் பேர் விட்டுறாங்க.
உடச்சு விடாப்புல,
சில நேரத்துல என்ன பண்றது, முன்னாடி நம்ம போறப்ப நம்ம தான் புதுசா பேர் வெட்ட போற பாக்கணும் பார்த்தோம்னா முன்னாடி பதினஞ்சு பேர் இருக்கு. சரி வந்தது வந்துட்டா நம்ம பேரையும் வெட்டிட்டு போவோமேன்னு வெட்ட வேண்டி இருக்கிறது. என்ன பண்ண சொல்றேன்?
அடிங்க மாமா. என்ன இவ்வளவு?
என்ன எவ்வளவு நேரம் போட்டு அடிச்சிட்டு இருக்கிறிய?
அரே உனக்கிட்ட தாண்டா சொல்ல முடியும்,
ஆ அது உண்மைதான்.
வேற யார்ட்டையும் சொல்ல முடியும்.
அது உண்மைதானா?
ஏன் அது உண்மைதான் கேக்குறீங்க நீங்க?
மாத்தி மாத்தி சொல்லிக்கிறீங்க, மாத்தி மாத்தி சொல்லிக்கிறீங்க.
அந்த காலத்துலலாம் ரெண்டு அடி அடிச்சோன்னு ஜலம் வந்துடும்.
ஆ ஆ
இப்ப வயசாயிண்டே போறது, பம்பா புடிச்சுண்டு பத்து அடி அடிக்க வேண்டி இருக்கிறதுடா.
அப்பத்தான் நமக்கு ஃபேமஸ். முதல்ல ரெண்டு அடியில் வந்திருக்கு வேஸ்ட்டு.
இப்ப இப்ப தாண்டா பிரச்சனையே.
பேப்பர்ஸ்
இப்பதான் எல்லா பொம்னாட்டியும் பேசிட்டு இருக்கான். பிராமணாட்ட போனா தான் பத்தடி விழுகுதுன்னு. நம்ம படுற அவஸ்தை என்னன்னு நமக்கு தானே தெரியும். வர வர மாத்திரையும் வேலை செய்ய மாட்டேன்றது.
நல்ல உடம்புக்கு முந்திரி திராட்சை பாதாம் பருப்பு கொடுத்தா வேலை செய்ய, நமக்கு வகுத்தால தான் போகும்.
என்ன இதுல உடைக்கலையா சாமி?
அது உடஞ்சா அழகா உடையாது மாமா.
முருகனுக்கு காயடிங்க.
இதுல வச்சு இப்படி
தண்ணியை கீழே விட்டுறாதே மாமா. அட சண்டாளத்தனமே.
சாமிக்கு வைக்கிறத நீங்க எச்சி பண்ணலாமா?
நானா செஞ்சுட்டு இருக்கேன், எல்லாம் அவன் செயல்.
ஆ ஆ
அந்த ஆண்டவன் சொல்றான், அந்த ஆட்டூரான் சொல்றான், இந்த ஐயர் செய்யறான்டா. வேற என்ன பண்ண சொல்ற?
அவரா சொன்னாரு குடிக்க சொல்லி.
ஆ ம்,
என்னமே உனக்கு நட்சத்திரம் என்ன?
எனக்கு மூலம்
எவ்வளவு நாளா என்னடா நிக்கிற சைஸ் நல்லா இப்படி? எனக்கு அப்பவே சந்தேகம், என்னடா இப்படி நின்று இருக்காளே, மூலமா உள்
என்னது
திறந்து ரத்த மூலம்.
மூலமா வெளி மூலமா ரத்த மூலமா அபிஷ்டம்.
ம், நட்சத்திரம் மூல நட்சத்திரம்.
ஓ நட்சத்திரம் மூலமா. ஏண்டி நோக்கு
கேட்டேன்.
கேட்டேன் யார?
யார கேட்ட, என்ன கேட்ட, இப்ப எவ்வளவுதான் கேட்ட?
என்ன கேட்டதெல்லாமா கொடுக்குறாங்க, அதை விட குறைச்சு தானே கொடுக்குறாங்க.
கேட்ட கேட்டேன்னு ஆமா கேட்ட கேட்டேன்னு வருஷத்துக்கு வருஷம் ரேட்டை தானடி ஏத்திண்டே போறேன்.
ஓம்பாடு உனக்கு.
ஆமா, அப்படியே கொடுத்து உண்டியல்ல போட்டு வச்சுட்டாலும் ஏன் சாமி வயிற்றுச்சல கிளப்புறிய?
ஆமா அம்பி பேசாம
ஆ
லிஸ்டில் ஒன்று வருதான், கையில் ஒன்று வருதான், வருத்தப்படுறா.
ஆமா, உண்மையை சொல்லிவிட்டியலே.
மூணு லிஸ்ட் வர்றதான். நீங்க சுதிய பிடிங்க, நம்ம பகவான் பேருக்கே அர்ச்சனை பண்ணிடுவோம்.
பண்ணுங்க.
ஓம் ததாஸ்தோ.
ஓம் லதாஸ்து.
லதா பொம்மை நாட்டிடா கம்நாட்டி பல்களா பொம்பளை ஞாபகமே நமக்கெல்லாம் வரப்படாது. அரிகரை மாதிரி டீசெண்டாக இருக்கணும்டா.
ஆ, அப்படி சொல்லுங்க சாமி.
என்ன பண்றது, அப்பத்தானே ஏன் தப்பை நான் மறைச்சிக்க முடியும். இது ததாஸ்தோ. ஏய் சசாஸ்தோ கருமாதிக்கு சொல்ற மந்திரம்டா அவேஷோ. எல்லா இடத்துக்கும் உன்னைய கூட்டிட்டு போறது என்னுடைய பெரிய தப்பா இருக்கிறது.
அப்ப அன்னைக்கு போனீங்க, அன்னைக்கு போனீங்க அப்புறம்
அது நாளை மறுநாள் போக வேண்டியிருக்கிறது.
தையா அமாவாசைக்கு கோயிலூர்ல உட்காந்து செஞ்சோமே அது.
அது வேறடா. இன்னைக்கு நம்ம கழுகாசலத்தை நின்று இருக்கோம். இது ததாஸ்தோ. சுதிய பிடிச்சிருந்து அதையே சொல்லிட்டுங்க.
தாதாஸ்து.
ஓம் சர்வாய் தேவாய் ஓம் சுங்களாய் தேவாய் ஓம் நாராயண தேவாய் ஓம் சர்வாய் தேவாய் ஓம் தேவாய் ஓம். காளையார் கோவில் பத்மஸ்ரீ குப்பமுத்து ஆச்சாரியார் குரு பூஜை விழா கமிட்டியார்கள் நாம தேவாய் ஓம் சர்வாய் தேவாய் ஓம் சுங்களாய் தேவாய் ஓம் நாராயண தேவாய் ஓம் தேவாய் ஓம். கண்ணன் குடும்பத்தார்கள் நாம தேவாசிரமோம். சதீஷ் குடும்பத்தார்கள் நாம தேவாசிரமோம். திருவாய் தேவாசிரமோம் சுங்களாய் தேவாசிரமோம் நாராயண தேவாய் திருவாய் தேவாசிரமோம். ஆட்டூர் ஆறுமுகம் நாம தேவாசிரமோம். லட்சுமி நாம தேவாசிரமோம். வெங்கடேஸ்வரன் நாம தேவாசிரமோம். ரத்னப்பா நாம தேவாசிரமோம். திருவாய் தேவாசிரமோம் தேவாயம் காளீஸ்வரன் நாம தேவாசிரமோம். தங்கராஜ் நாம தேவாசிரமோம். இன்ப
என்ன சாமி?
சாமி கொட்டாய் விடுறேன்.
இன்ப செல்வன் நாமதேவாஜிமோ தேவாஜிமோ தேவாஜிமோ மீனா சவுஞ்சர்வேஜ் நாமதேவாஜிமோம். ambal media Suresh நாமதேவாஜிமோ தேவாஜிமோ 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 தேவாஜிமோ. நாடக அமைப்பாளர் ஆட்டூர் ஆறுமுகம் நாமதேவாஜிமோம். பழக்க வழக்கம் வேற தொழில் வேற காலையில் சம்பளம் கம்பளம் குறைஞ்சிச்சுன்னா பிரச்சனை ஆயிரம். நிர்வாய் தேவாஜிமோ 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 ஹரிஹரன் நாமதேவாஜிமோ தேவாயம் ஜெயப்பிரியா நாம தேவாய் நமோ. ஆயிரம் ரெண்டாயிரம் செலவானாலும் பரவாயில்லை. ஜெயப்பிரியா குற்றாலத்தில் சீசன் நல்லா இருக்கான், போயிட்டு வரும். அடிச்சிருவாய் தேவாய் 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 தேவாய்
எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது
நீ வண்டியின் வண்டிக்கு நீ தான் எடுத்துட்டு வர போகிற செல்வாய் தேவா தேவா.
ஆளுக்கு ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம்.
ஆமாம், அதை பற்றி பிரச்சனை கேட்குறது.
சரக்கு உம்மோட சைடிஸ் என்னோட.
முருகா நீங்கள் முருகா நீங்கள் இந்த சைடு பார்வையெல்லாம் பார்க்கப்படாது, உங்களுக்கும் இதுக்கும் லாய்க்கப்படாது. நீங்கள் பண் வண்டி பந்தயம் எங்கேயாவது இருந்தால் போய் மாடு ஓட்ட போயிருங்க. சர்வாய் தேவா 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 சமர்ப்பயாமே.
நாங்கள் பசுமாட்டு பின்னாடி போகிறோம்.
குக்கு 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 குக்கு.
என்ன குக்கு குக்கு?
என்ன தேடுறள்?
என்ன சாமிகிட்ட போய் என்னமோ தேடிக்கிட்டு இருக்கீங்களே?
இல்லடி, தீப்பெட்டி என்னை தங்கி தான் சொருகி வச்சுட்டு போனேன். தீப்பெட்டி இருக்கிறதான்னு பார்த்தேன்.
சாமி சாமி கிட்ட போய் யாராவது சொல்லி வைப்பாரா? ஏங்க எங்கங்க போய் அதை போய் பார்த்துட்டு இருக்கீங்க?
குச்சியை தேடுறாப்புல.
வாங்கங்க மொத.
என்ன அப்படி வத்தி பெட்டியா இருக்கிறது?
இங்க இதுல கம்பெனி யாரும் ஒன்றும் இல்லை.
இந்த பழக்கத்தை நின்ன விடலையாயா?
எங்கே விடுறது? விடுறதுக்குள்ளே தான் நீ வந்துருச்சு போயிடுறே.
வர வர ஒரு
என்ன இப்படி ஆற்றேன்?
இன்னமும் நீங்கள் சிங்கிளாக தான் ஆட்டிட்டு இருக்கீங்களா?
அபெஸ்டோ புட்டி படுறா அபெஸ்டோ.
சன்னிதானத்தில் வச்சு ஆட்டக்கூடாது.
சில பேர் வெறும்பட்டியை கொடுத்துட்றாடா. வாங்கணும்னா ரெண்டு குலுக்கி குலுக்கி பார்த்தேன், குச்சி கிடக்கிறதான்னு பார்க்க வேண்டியிருக்கிறதுடா.
ஆ ஆ
பனி நேரமும் இல்லையோ, பதத்து போய் சுருங்கி போய் பிடிச்சி இழுக்க வேண்டியிருக்கிறதுடா. அதான் குச்சி கிடக்கிறதான்னு பார்த்துட்டு இருக்கேன்.
ஓட்டு பட்டன் மாதிரி ஆயிடுச்சான்.
ஆமா,
அதுல குச்சி இருக்குதா இல்லையா?
பொம்மை நாட்டி வரதமா தள்ளி நின்னாண்டா. அபெஸ்டோ பொம்மை நாட்டியே வரைச்சிட்டு இருக்கேன்.
ஏன் முண்டாட்டி தாங்க வைக்கிறேன்.
புருஷன் தானேங்க. புருஷன் உரசனா என்னங்க?
ஆ, நானும் வருஷம் வருஷம் அளவு ஊத்துறேன், புள்ள வளர்க்க மாட்டேங்குது.
பொறக்கும் பொறக்கும் ராசா.
அழகு குத்துனா எவன்டா சொன்னான் பிள்ளை வரக்கணும். குத்துற இடத்த விட்டு போட்டு வாயில குத்திக்கிட்டு
குத்திட்டாலும் வயித்தறிச்சல கலப்பாதிய சாமி. நீங்க வேற
ம்
ஏன்னா முருங்கைக்காய் சாம்பார் முருங்கைக்காய் பொரியல் தான் வைக்கிறேன்.
என்ன பண்றேன்?
பொட்டிகளும் குச்சிகளும் தயார் பண்றாங்க.
நல்லா பத்த வைங்க.
ஏற்கனவே காத்து வேற அடிச்சுக்கிட்டு இருக்கு.
பூராத்தி இப்படி கீழே வச்சுன்னா குச்சி மசல்லையா இருக்கு.
இதுக்கு தாண்டா அப்பவே சொன்னேன், வெட்டும் புளுத்தி பட்டி வாங்கிட்டு வான்னு சொன்னேன்.
என்னன்னு வெட்டு வெட்டும்
என்னது?
வெட்டும் புளுத்தி பட்டி,
புளுத்தி பட்டி இல்லை, வெட்டு
ஐயோ,
புழுதிப்பட்டி பொன்னமராவதி பக்கம்ல இருக்கு.
வெட்டும் புளி புளி இப்படி வெட்டுற மாதிரி புளியை துரத்திட்டு வெட்டுற மாதிரி இருக்கும்ல அந்த புளி வெட்டும் புளி தீப்பெட்டி அதுக்கு பேரு.
வெட்டும் புளி தீப்பற்றா. ஒரு புலி அப்படி பாஞ்சிட்டு இருக்கும், ஒருத்தன் அருவாளை தூக்கிட்டு வெட்டப்பாவா பெருசா இருக்கும், முரசுனா கப்புன்னு பிடிக்கும், மருந்து நிறைய இருக்கும்.
ஆ ஆ ஆ
இப்ப பாரு சங்கு மார்க்கில் தயார் பண்றான்.
அதான் நம்ம நம்ம ஈரப்பசையா இருந்துகிட்டு இருக்குல்ல.
ஏன் அதுல மருந்து இல்லையா?
தொடச்சி விட்டு வேலை செய்ய வேண்டியிருக்கிறது. உங்களுக்கெல்லாம் எங்கே தெரிய போறது? எம்பெருமானே முருகப்பெருமானே.
இப்படி ஒரு புதுவான
என்ன புடவை வருதுங்க?
என்னது என்ன?
ஏன் சாமி ஓடுறீங்க?
ஏமா அங்க பாரு ஓ ஆள
யோ, இந்தா வந்து தொலையா. இப்ப நீங்க ஏன் ஓடுனீங்க?
என்னது ஒருத்த காலையில வர்றாப்புல.
லோகத்துல லோகத்துல இன்னும் அடிபடவே இல்லை, அதுக்குள்ள நொன்றியா. லோகத்துல விளையாண்டு பழகிறவன்லாம் எங்களாண்டு தாண்டா விளையாண்டு பழகுறான்.
அப்படி என்ன விளையாண்டு பழகுறா?
முந்தா நாள் நம்ம மண்டபடியார் என்ன பண்ணா தெரியுமா?
ஆ
பகவானுக்கு சந்தன காப்பு சொல்லிட்டான்.
ம்.
சந்தன காப்பு அலங்காரம் பண்ணிட்டு நான் பாட்டுக்கு பகவான் முகத்தை பார்த்துட்டே பத்த வச்சுட்டேன். இந்த விளையாட்டு பசங்க சூடத்துக்கு பதிலாக பாம்பு மாத்திரையை வச்சுட்டான்.
ஐயோ,
புஷ்ஷுன்னு கிளம்பிருத்துடா.
பாம்பு படம் எடுத்துச்சா?
கண்ணங்கரேர்னு இத்தன் தட்டி
ஏங்க ஏங்க ஏங்க
ஐம்பது மாத்திரையை மொத்தமா சேர்த்து வச்சிருந்துருப்பாங்க இவ்வளோ இருக்கு.
பாம்பு படம்
எடுத்து நிற்கி இப்படி தட்டினோன்னு பொத்துன்னு சாம்பலா விழுந்துடும்.
ஏன் அப்படி?
பாம்பு மாத்திரைன்னா அப்படித்தான். பாம்புக்கு மாத்திரை கொடுத்தோம்னா தான் அது வேலை செய்யும். இது பாம்பு மாத்திரை.
போலும் போல பாம்பே வேலை செய்யாம தான் கிடக்கு.
எவ்வளவு ஆர்வமா இருந்துட்டு இருக்கா. நீ தான் புருஷனா? நானும் கிட்ட.
இதுக்கு தான் சத்தம் போட்டு பேசாதீங்கன்னு சொல்ற, வாயை பொத்துங்க. புடிச்சிருச்சு புடிச்சிருச்சு புடிச்சிருச்சு.
இப்படி பத்த வைக்கிறாரு.
கற்பூர தீபாசிரமாம் சமர்ப்பயாமி. முருகப்பா முருகப்பா don't worry Murugappa, காதம தோழன் முருகப்பா, தேவையே தேவையே வாழ்க்கை பயணம் தேவை.
யார் வந்திருக்கிறது?
வந்து இறங்கிட்டண்டா, வந்து இறங்கிட்டண்டா.
சாமி
எதுல
சாமி எத்தனை மணிக்கு வந்தீங்க? இறங்குறீங்க?
இந்த குஞ்சு மேல நிக்கிறண்டா, குஞ்சு மேல நிக்கிறண்டா.
மேல நிக்கிறேன்.
வலிக்கலையா சாமி, வலிக்கலையா சாமி?
உனக்கு உனக்கு என்ன பிரச்சனைடா?
யாரு கொஞ்சம் மேல நிக்கிறீங்க?
இந்த குஞ்சு மேல இந்த குஞ்சு மேல இறங்கி நிக்கிறேன்டா.
குஞ்சு மேல நின்னா வலிக்குமா வலிக்காதா? ஓ, நீங்க தான் அந்த குஞ்சா?
வேற யாரு?
ஏய், நேரம் நல்ல நேரமா இருக்கு. சாமி இறங்கி இருக்கு. கேட்கறதெல்லாம் நீ சாமிகிட்ட கேட்டுக்கிறோம். உனக்கு அந்த பக்கத்து இருக்காரு பைப்பில் சண்டை நடந்தா அவ கேஸ் போட்டிருக்காங்க. அந்த பிரச்சனை என்னாச்சுன்னு இப்போ கேட்டு பார்க்க சாமி.
எம்பது மேல டேய் ஒதுங்கடா அப்படி.
சாமி
நான் ஒட்டு கட்டி சொல்றேன் சாமி நினைச்சியா? எப்படி நீ பக்கத்துல வாடி.
என்ன என்ன அவளை போய் ஒதுங்க சொல்றீங்க?
ஏய், இப்போ உனக்கு கொஞ்ச நாளா குழாயில பிரச்சனை ஏண்டி ஜெயப்பிரியா?
ஆமா சாமி, ஆமா சாமி, அதுலதான் பிரச்சனையே.
எப்படி உங்களுக்கு தெரியும்?
அதுவும் உனக்கு அடிகுழாயில பிரச்சனடி, அடிகுழாயில பிரச்சனடி. ஏய், உன் குழாய் பிரச்சனை தீரணும்னா நீ
எப்படி தெரியும்?
மாட்டினியா?
பேசாம ரத்தினப்பாவை வச்சுக்கடி.
என்னது அவரை நான் வச்சுக்கணுமா? அப்ப என் புருஷனை யார் வச்சுக்கிறது?
ஏய் வக்கீல் ரத்தினப்பாடி, அவன் தான் அடிச்சு வாதாடுவான்.
அவரா?
ஆறு மாசம் உள்ளதல்ல சொல்றேன். எழுத்த விட்டு காரியடி. ஆறு மாசத்துக்கு அப்புறம் சீசன் முடிஞ்சிடும், அவன் வீட்டுல அதில் போயிருவாங்க. ரொம்ப கவனமா இருக்கணும்.
அப்ப இந்த ஆறு மாசம் வரைக்கும் என்ன பண்ணணும்?
வேற என்னடி பிரச்சனை உனக்கு?
ஆறு மாதம் ஆகுதான். அதை விடு, உள்ளதுன்றதா இப்போ பிரச்சனை. இந்த மாடு ஒன்று ஒன்று வேணாம் போச்சு. இந்த மாடு அது வீடு வந்து சேருமா சேராதான்னு தெரியல. ஒரே பிரச்சனை.
ஏ எரும மாடு டேய்,
யாரு
யாரு சாமி மாடுங்கிறீங்க?
நீ ஒதுங்கடி, நீ இப்படி வாடா. ஏண்டாய் ஏண்டா எரும மாடு காணாம போயிடுச்சா?
அவ ஒதுங்கி ஆறு மாசம் ஆச்சு. நான் எருவ மாடா?
ஏன் சாமி அவருக்கு எப்படி தெரியும்?
உன் எரும உன் எரும மாடு கிடைக்கணும்னா நான் சொல்ற மந்திரத்தை சொல்லுவியா?
சாமிக்கு தெரியாததா? சொல்லுங்க சாமி, சொல்லுங்கள்,
நான் சொல்ற மாதிரியே சொல்லணும்.
சொல்லுங்கள் சாமி, சொல்லுங்கள்.
சந்தே கந்தா
சந்தே கந்தா
சந்தே கந்தா சந்தே
சந்தே கந்தா சந்தே
கந்தா சேர்த்து சொல்றா.
கந்தா சந்தே கந்தா சந்தே கந்தா சந்தே கந்தா சந்தே கந்தா.
ஓ மாடு கிடைக்கிறது சந்தேகந்தேன். ஏண்டா மாடு வளர்த்தியன்னா வீட்டில் கட்டி போட்டு மாடு வைக்கல போட்டு வளர்ப்பியலாம். வீட்டில் மாடு வளர்க்க பால் கறக்க மட்டும் வந்து கறந்துட்டு போறியே, ரோட்டில் விட்டுறியலாடா மாடுகளை. அப்புறம் சாமி கிட்ட வந்து மாட்டை காணோம் மசுரை காணோம்ன்றது. அப்புறம் நாங்கள்
சாமி வைக்கல் கிடைக்கல, ரோட்டில் விட்டோம்னா மலையாள போஸ்டர்னா நல்லா திங்குது நம்ம மாடு.
அது என்ன மலையாள போஸ்டர் கூட நல்லா திங்குது.
அப்பா பால் நல்லா கறக்கும்படி.
இன்னொரு வரும் அந்த புள்ள
சாமி
ஏ என்னடா
புள்ள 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 வர புல்லு புள்ள புள்ள
கல்யாணம் பண்ணி இத்தனை வருஷம் நானும் வருஷம் வருஷம் அழகு குத்துறேன்.
சரி
அழகு மட்டும்தான் குத்துறாரு. இன்னும் புள்ள குழந்தை பாக்கியமா இல்லை.
சாமி குழந்தை பிறக்கல சாமி.
ஒரு பூலு
நானும் திருச்செந்தூர் பழனி அறுபடை வீட்லயும் குத்துறேன்.
நீங்கிட்டு வா, அவளை கிட்ட தள்ளி விடு.
அவ கூப்பிடுறா, நான் போகவா?
ஓ இது வரைக்கும் கேட்டுக்கிட்டா போனேன்.
ஏய் அது ஒன்றும் கிடையாதுடி.
அப்படியே சொல்லாதீங்க.
அடியே உனக்கு பிள்ளை இல்லையா?
ஆ ஆமா சாமி.
எந்த பிரச்சனை ஆகாத லேசாக பிடிச்சு பார்த்தா தெரிஞ்சிருண்டி.
எதை புடிச்சு பார்த்தா தெரியும்?
விபூதி பிடிச்சு பார்த்தா தெரிஞ்சிருண்டி.
நல்லா புடிச்சு பாருங்க சாமி.
சாமி நல்லா பிடிச்சி பாருங்க சாமி.
நீ போடா.
நீ என்னையா பண்ணி தொலைற?
டேய்
நீ என்னையா பண்ணி தொலை?
பிரச்சனை அங்கே இருக்கு, நீ கிட்ட போ.
போயா
அப்ப என்கிட்ட பிரச்சனை இல்லை இல்லை.
இல்ல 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 போ.
ஏன்கிட்டயா பிரச்சனை சாமி?
எம்பெருமானே முருகப்பெருமானே,
ஓ பிடிச்சி பார்க்கணும் கூப்பிடாரு போ.
இது அவர் என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காரு.
யாரையோ திட்டுறாப்புல.
ரெண்டு மய பூந்துக்கிட்டு கலக்கிறான்டி.
எதுல சாமி? எதுல சாமி?
எனக்கு தெரியாமையா?
நீ மயிரை பிடிங்கி குடும்பமாடா நடத்துற.
ஐயோ இல்லைங்க, இல்லைங்க, ஐயா, இல்லைங்க, ஐயோ, என்ன சந்தேகப்படாதீங்க.
டேய்
இதுக்காகத்தான் என்னை மாலை ஓட்டு கோயிலுக்கு கோயிலுக்கு அனுப்புறியா?
ஐயோ இல்லைங்க, இல்லைங்க.
ரெண்டு பையா கிடக்கிறானாமே, எவன் தேவன்?
ஐயோ சாமி, மொட்டை மொட்டையா சொல்லாதீங்க.
ஏய் ஒருத்தன் அக்கினி புத்திரன், ஒருத்தன் மயான வீரண்டி.
ஆ, அக்கினி புத்திரனா?
ரெண்டு பேர்த்தையும் ஒதுக்குறேன். முடியா காத்தால நான் வர்றேன்.
நீங்க எதுக்கு சாமி வரீங்க?
உன் தோசையை கிழிக்கணும்படி.
தோசையை கிழிக்கணுமா?
ஏய் தோஷத்தை விரட்டணும்படி. தள்ளி நின்றான்.
தோசத்தையா?
இவன் பக்க இவன் பக்கத்துல வந்தாவே எல்லாம்
தோசையை கிழிக்கணுங்கிறாரு.
தோசையை கிழிச்சிட்டீங்கன்னா நான் என்ன சாமி?
நான் எங்க போய் குளிக்க?
ஊத்தப்பமா பிரட்டி தின்றான்.
யாருக்கு அவருக்கு கொடுக்கவா?
பெருமானே முருகப்பெருமானே,
சாமி அங்க விபூதி அடிக்கிறீங்க.
பிரச்சனை அந்த ஏரியா தானே,
சரியாயிடுமா?
எந்த பிரச்சனையும் வராது. போக போக நல்லா
போனதுக்கு அப்புறம் பயமா இருக்கும்.
எப்ப நல்லா இருக்கும்? போக போக நல்லா இருக்குமா? நீங்களும் போய் வாங்கிக்கோங்க.
வேண்டா. எம்பெருமானே முருகப்பெருமானே,
எங்க சாமி, அவருக்கு எதுவும் அடியில பிரச்சனை இருக்கான்னு
இந்த பாத்துறேன் முருகா.
பாத்துறீங்களா நீங்க ஐயரா டாக்டரா?
இது இது யாரு? ரெண்டும் தாண்டா. இவர் யாருன்னு தெரியுதா முருகா?
ஆமா முருகா.
ஏன் புருஷே
இவர் தான் ஓவிட்டு குஞ்சு.
முருகனுக்கு இவ்வளவு பெரிய குஞ்சா?
என்னது?
டேய் அவருடைய
முருகா முருகா முருகா.
அப்ப பஞ்சகச்சம் சீன்ல தானே கட்டணும்.
ஏய்யா, அதனாலதான் புள்ள இல்லையா ஐயா? அப்ப அவரை மாதிரி என்ன சொல்றாருன்னு.
டேய் அந்த குஞ்சுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. இடம் தெரியாம அழகு குத்திக்கிட்டே தெரியான்.
எதுல
அவனுக்கு பார்த்து எந்த பிரச்சனையும் இந்த வருஷம் உனக்கு பிள்ளை வரும், எதுக்கும் கவலைப்படாத.
சரி சாமி, பிறந்துருச்சுன்னா.
முருகப்பெருமான் ஷ், ஷ்.
உங்க பேரே வச்சாரு சாமி.
எதுக்கும் கவலைப்படாத. காமாடு தலமாடு இருந்து அவன் காப்பாத்துறான். அங்கே இருக்கான்டா அவன், நின்று காப்பாத்துறான். எதுக்கும் கவலைப்படாத.
ரெண்டு கிலோ விபூதி வாங்கிட்டு வாடி.
இதுல எப்ப
எந்த பிரச்சனையும்
நீ என்ன பிரச்சனை?
எப்ப இதெல்லாம் தொடச்சு
இப்ப தாங்க அழகா இருக்கீங்க நீங்க.
ஏய் எடுத்து எடுத்துட்டு பகவானை நல்லா சேவிச்சுண்டு போங்கோ.
தேங்காய் வளர்த்தேடு, சட்னிக்கு வேணும்.
இதை பின்னாடி நான் வந்துடுறேன். பெருமானே முருகன்.
முருகா முருகா முருகா, நல்ல வழியை காட்டுறான் முருகா. வா முருகா போ.
ஏய், என்ன சாமி?
டேய், டேய். சாமி சரி.
முருகனே கடத்துறாப்புல.
கீழே ஒட்டாம இருக்கும் பொழுது சரியா போய் பிடிச்சி போடுறேன்.